வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தை மே மாதம் 12, 13 திகதிகளில் கொழும்பு 2 பிறேபுரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையக வளாகத்தில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பௌத்தர்கள் வழிபடுவதற்காக இம்முறையும் புனித சின்னங்கள் வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன. புனித சின்னங்களை எடுத்து வரும் நிகழ்வு நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலைய ஸ்தாபகர் வத்துருக்கும்புரை தம்மரத்ன தேரர் தலைமையில் இன்று ஆரம்பமானது. மல்வத்து அஸ்கிரிய பீடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடளாவிய ரீதியில் தேரர்கள் இந்த நிகழ்வில் இணைந்திருந்தனர்.
අද සෙන්කඩගල පුරවරේ ඉඳන් පුරා දින තුනක් කොළඹට
இன்று செங்கடகலவிலிருந்து 3 நாட்கள் கொழும்பிற்கு புனித தாது மற்றும் 16 நினைவுச் சின்னங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. மக்களுக்கு புண்ணியம் கிட்டுவதற்காக இந்த கைங்கரியத்தை முன்னெடுக்கின்றோம்.
වන්නටමයි අපි මේ පින්කම කරන්නේ.
இதனையடுத்து நெல்லிகலவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த புனித தாதுக்களும் இதற்காக கொண்டுவரப்படுகின்றன. சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக விசேட ஊர்தியில் அவை வைக்கப்பட்டன. வீதியின் இருமருங்கிலும் பக்தர்கள் வழிபட புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி பயணத்தை ஆரம்பித்தது. முருத்தலாவ, பிலிமத்தலாவ, கடுகண்ணாவ மற்றும் மாவனெல்ல பகுதிகளை கடந்த ஊர்தி பவனியின் இன்றைய தங்குமிடமாக அம்புலுகல ஸ்ரீ தந்தபாய ரஜமகாவிகாரை அமைந்துள்ளது. நாளை காலை மீண்டும் புனித ஊர்தி பவனி ஆரம்பிக்கப்பட்டு வயாங்குட நாகேந்திர ராமய விகாரை வரை பயணிக்க உள்ளது. இதன்போது தேசன்புர விமலத்தேரரின் விசேட போதனையும் நடைபெறும். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை களனி ரஜமகா விகாரை வரை பயணிக்கும் வாகன பேரணி வெசாக் பூரணை தினத்தன்று சுபவேளையில் சிரசா நமாமி வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். இதனிடையே சிரசா நமாமி வெசாக் வலயம் தொடர்பில் தெளிவூட்டுவதற்காக சிரச ஊடக வலையமைப்பின் அதிகாரிகள் சிலர் மல்வத்து அஸ்கிரிய பீடங்களுக்கு இன்று சென்றிருந்தனர். MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல் சிறி, சிரச டிவி பணிப்பாளர் தர்மஸ்ரீ ஏக்கநாயக்க, MTV MBC ஊடக வலையமைப்பின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் பிரியந்த விஜயசிங்க, சிரச FM அலைவரிசை பிரதானி சஜித் ரத்நாயக்க உள்ளிட்டோர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
மல்வத்து விகாரைக்கு சென்றவர்கள் சியம் மகா நிக்காயவின் மல்வத்து பிரிவின் அனுநாயக்கர் திபுல் கும்புரை விமலதம்ம தேரரை சந்தித்து சிரசா நமாமி வெசாக் வலயம் தொடர்பில் தெளிவூட்டினர்.
අනේක වාරයක් පින් දෙනවා, ස්තුතිවන්ත වෙනවා. ඔබතුමාලා මේ කරන ආගමික, ජාතික, ශාසනික මෙහෙවරේ.
தொடர்ந்து அஸ்கிரிய விகாரைக்கு வருகை தந்தவர்கள் சியம் மகா நிக்காயவின் அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் வடருவை உப்பாலி தேரரை சந்தித்து ஆசி பெற்றனர்.